அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று பதினேழு ஸ்ரீ இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாகீண்ட் மாசலமேரு ஐராவக்ஷத்தியலீசர்நாஸஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்திரவிஷியகாலீசர்வநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி சுவாமி தீர்த்தங்கர ஸ்ரீசர்வநாஸ்வமீ தீர்த்தங்கரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி தீர்த்தங்கர ஹைராவதேத்திரவிஷியகாலீசர்வநாஸ்வமீ தீர்த்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சி சர்வநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத பவிஷ்ய ஸ்ரீ சர்வநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதவிஷியகால ஸ்ரீசர்வநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்திரயநாதீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ಸರ್ವನಾಥ ಸ್ವಾಮಿ ಶ್ರೀಸರ್ವನಾಥಸ್ಮೀತೀರ್ಥಂಕರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗ